அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Fifty days fifty Islamic சேலஞ்சில் இன்னியோட டே நயனாக இருக்குது. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போவது, நாம் யார் யாருக்கோ நம்மளுடைய வாழ்க்கையில் நெருக்கமாக்கிட்டோம், நெருக்கமாகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அவங்களுக்கு பிடிச்சது செய்கிறோம். ஆனால் என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா, நாம் அல்லாஹ் தாலாவுக்கு நெருக்கமாகணும், அதற்கான வழிகள் என்ன? என்ன ஹஸ்ரத், இது தெரிஞ்சதான் நான் தொழுதா போதும், குர்ஆன் ஓதுனா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த தொழுகையிலும் குர்ஆனிலும் நாம் சரியாக செய்கிறோமா? யோசித்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எனக்கும் அதே தான் கேள்விக்குறி தான் இருக்கிறது. ஆக அதை சரியாக செய்தோம், செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒரு நான்கு விஷயங்கள். நாம் முதலாவதாக முடிந்த அளவு முடிந்த அளவு நீங்கள் தஹஜ்ஜத் தொழுக கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டு ரக்காயத், குறைந்தபட்சம் இரண்டு ரக்காயத்துகள் அந்த நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து தொழுகுங்கள். முடியவில்லை என்றால் ஃபஜ்ர் தொழுகுங்கள். அல்லாஹ் தஆலாவுக்கு மிக நெருக்கமாகுவீர்கள். இரண்டாவதாக பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள். நீங்கள் எதை சாப்பிடுவீர்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கும் வாங்கி உணவளித்து பாருங்கள். இரண்டாவதாக. மூன்றாவதாக தினந்தோறும் இரண்டு விஷயங்கள். முதலாவதாக தினந்தோறும் நீங்கள் அஸ்தகுஃபிருல்லா என்பதாக தான் தான் செய்த பாவத்தை எண்ணி நூறு முறை கூற வேண்டும், நூறு முறை கூற வேண்டும். அதே போல் சல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத், எந்த சலவாத் எடுத்துக்கொண்டாலும் சரி நூற்றம்பது முறை, நூறு அல்லது நூற்றம்பது முறை குறைந்தபட்சமாக இதை நான் கூறுகிறேன். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளவு வேண்டால் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் தினந்தோறும் ஓத வேண்டும். இந்த அஸ்தகுஃபிருல்லா என்ற பாவ மன்னிப்பும் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்தும், இது ரெண்டும் ஓத வேண்டும். நான்காவதாக இரவில் தூங்க செல்வதற்கு முன்னதாக ஒரு சிறிய துவா அல்லாஹ் தஆலாவிடத்தில், நான் இன்று செய்த தவறு, நான் உன்னை மறந்ததற்கான தவறு, எனக்கு எவ்வளவு நியாமத்துகள் நீ செய்திருக்கிறாய் ரப்பே, நான் உன்னை மறந்து விட்டேன் என்பதாக கூறி ஒரு அல்லாஹ் தஆலாவிடத்தில் ஒரு கில்ட்டி ஃப்ரீ துஆ செய்ய வேண்டும். அதாவது நான் இவ்வளோ ஒரு பாவியா இருக்கிறேனே, எனக்கும் நீ இவ்வளோ நீ நற்கொடைகள் செஞ்சுட்டே இருக்கிறியே அல்லாஹ், என்னுடைய பாவங்களை இன்னும் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் தஆலா இடத்துல அவன் கொடுத்ததுக்கு நன்றியும் சொல்லணும். அதே மாதிரி நம்ம செஞ்ச பாவத்துக்கும் சொல்லி அந்த பாவ மன்னிப்பு வாங்கிக்கணும். இன்ஷா அல்லாஹ் இப்படி செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்களுக்கு அல்லாஹ் தாலாவையும் ரொம்ப பிடிச்சிடும், அல்லாஹ்க்கும் உங்களை நெருக்கம் ஆகிடுவான். அதனுடைய அடையாளங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க தொடங்கிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.